கவுண்டம்பாளையம் மேம்பாலம் எண்பத்தாறு கோடியில் வெண்ணாயக்கம்பாளையம் மேம்பாலம் ஜிஎன் ஜிஎன்எல்ஸ் அடுத்தது ஒரு மேம்பாலம் நாற்பத்தி ரெண்டு கோடியிலே காரமடை மேம்பாலம் அதே போல் ஐம்பத்தி எட்டு புள்ளி எட்டு கோடியில் பார்த்தீங்கன்னா இருகூர் பீலமேடு அதே போல் போத்தனூர் ரயில்வே கருது ரயில்வே மேம்பாலங்கள் எல்லாம் எடப்பாடியாக தந்தார்கள் அதே போல் டெக்ஸ்டூல் திருவழி மேம்பாலங்கள் ஐம்பத்தஞ்சு கோடியில் அதே போல் ஆவறாம் உட்பட இப்படி அதிகமாக நம்ம மேம்பாடு அதே போல் எஸ்ஐஎசி காலனிக்கும் நிதி ஒதுக்கி மேம்பாலம் எல்லாமே கொடுத்தாங்க அது பார்த்தீங்கன்னா வழக்கு காரணமாக இருக்குது இன்னும் இந்த அரசு பிடிக்காமல் இருக்கிறது ஆகவே கோவை மாவட்டத்தில் மேம்பாலங்கள் மட்டுமல்ல மூன்றாம் கூட்டு குண்டீர் திட்டம் கோவை மாவட்டத்துக்கு ஐம்பது வருஷம் குடிநீர் பிரச்சனை இல்லாத அந்த திட்டத்தையும் நாங்கள் தந்தார்கள் அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அத்திகடுவ திட்டம் அதே போல் நம்ம கனெக்டாக் புது பில்டிங் எஸ்சிஆர்ஸ் பில்டிங்கு அரசு மருத்துவமனை மேம்பாடு நூறு கோடிக்கு மேல் நீதிபதி ஆகவே அத்தனை சாலைகளும் இந்த எல்லா முக்கியமான சாலைகள் திருச்சி ரோடு பவனாசி ரோடு பொள்ளாச்சி ரோடு பாலக்காடு மெயின் ரோடு அதே போல் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளைய ரோடு தொண்டாமுத்தூர் ரோடு சிறுவாணி ரோடு இருக்கக்கூடிய சத்தி ரோடு அத்தனை சாலைகளும் மேம்படுத்திட்டு வந்து அந்த எடப்பாடி ஆகவே இந்த மேம்பாலமும் அந்த பெயரை தான் காலங்காலத்துக்கு சொல்லும் இன்னைக்கு மேம்பாலத்துக்கு முழுமையாக நிதியோர் தந்தவர் அந் எடப்பாடியார் அவர்கள் அதே போல இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் திறந்து வைத்து இன்னைக்கு ஐயா ஜிடி நாயுடு அவருடைய பெயரை சுற்றியுள்ளார்கள் அது எங்களுக்கு எடப்பாடிய சொன்ன மாதிரி எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தான் அவர் வந்து கோயம்புத்தூருடைய அடையாளம் மாட்டுக்கருத்தெல்லாம் இல்லை நிறைய கண்டுபிடிப்புகள் எல்லாரும் மதிக்கக்கூடியவர் அவருடைய பெயரை வைத்திருக்கிறார்கள் ஆகவே இன்னைக்கு கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு அத்தனை திட்டங்கள் கொடுத்தது தான் எடப்பாடியார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்து வைத்தாலும் கூட அவர்கள் வந்து இந்த மேம்பாலத்தையே இன்னொரு அறிவு செஞ்சிருக்காங்க இதை வந்து நாங்கள் நீளம் பொருள்கள் நீட்டிக்கு சொல்லியிருக்காங்க அதுக்கு அவர்கள் நீதி ஒதுக்க வேண்டும் அதே போல் இன்றைக்கு கோவை மாவட்டத்துக்கு நாலு வருஷமா எந்த திட்டமே திமுக கொடுக்கல அதே போல இன்றைக்கு அத்திக்கடு வனாட்சி திட்டம் ரெண்டு அத்திக்கடு வனாட்சி திட்டம் ரெண்டு வந்து எடப்பாடி அறிவிச்சார் அதுக்கப்புறம் ஆட்சி மாற்றம் வந்துருச்சு அந்த அத்திக்கடு வனாட்சி திட்டம் ரெண்டுல அத்திக்கடு வனாட்சி திட்டம் முதல் திட்டத்தில் விடுபட்ட குளங்கள் எல்லாம் இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது அந்த திட்டத்தை இந்த அரசு நாடு வருஷம் அதை உடனே நீங்க அறிவிச்சு நிதி ஒதுக்கலாம் அதே மாதிரி சிங்கநல்லூர் மேம்பாலம் அன்னைக்கு எடப்பாடி எடுத்தார் லாரி ரோடு மேம்பாலம் எடுத்தாங்க சரணபட்டி மேம்பாலம் இதெல்லாம் அண்ணன் எடப்பாடியார் வந்து ஆய்வு பண்ணார் அதுக்கெல்லாம் நீங்க வந்து நிதி ஒதுக்கி தரலாம் நீ எல்லாமே அண்ணன் எடப்பாடி அண்ணா திமுக ஆட்சியில தந்தது இன்றைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் பயன்பாட்டுக்கு இது முன்னாடியே வந்திருக்க வேண்டியது பயன்பாட்டுக்கு ஆகவே இந்த அரசு இப்ப இனி இருக்கின்ற காலத்துக்காது கண்டிப்பாக அந்த பணிகளையா நீங்கள் செய்து தர வேண்டும் கோயம் மக்களுக்கு முழுமையாக நாலத்தில் திமுக ஆட்சி எதுவும் செய்யவில்லை என்று சொல்லி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி வருவார் விடுபட்ட எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் வருகின்ற பொழுது விடுபட்ட அத்திகிடுவான திட்டம் ரெண்டு அதே விடுபட்ட மேம்பாலங்கள் தேவையான திட்டங்களை போறான் கண்டிப்பாக கோவை மாவட்டத்துக்கு தருவார் அதே போல் இந்த மேம்பாலத்தில் வந்து நம்ம இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய மேம்பாலம் இது இதான் நிலப்பாடியார் கொடுத்தார் இந்த மேம்பாலத்தில் பெருக்கூடிய இந்த அரசு கோவை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணணும்னா நெடுஞ்சாலைத்துறை எல்லா பக்கம் கேமரா மாட்டுங்க ஏன்னா விபத்து இல்லாமல் தடுப்பதற்கு அந்த வேலையில் நீ கடுமையாக உடனடியாக செய்ய வேண்டும் உடனடியாக இந்த டைவர்ஸ் நல்லா பண்ணுறதெல்லாம் கரெக்டாக பண்ணி முழுமையாக இந்த கேமரா மாட்டும் போது ஸ்பீட் லிமிட் கரெக்டாக இருக்கும் அப்புறம் விபத்துகள் ஏற்படாது என்று கூறி கண்டிப்பாக இந்த மேம்பாலங்களை எங்களுக்கு நிதி ஒதுக்கி தந்தால் நிறப்படையாதவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை கோவை மாவட்டம் மக்கள் சார்பாக தெரிவித்துக்கிறேன்